வணக்கம். நீங்க எங்களுடன் பகிர்ந்துகிட்ட இந்த சோர்ஸ் உண்மையிலே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
ஆமா.
இது தமிழ் ஞானி வள்ளலாரின் ஆன்மீக பயணத்தை ஒரு மூவி ஸ்கிரிப்ட் மாதிரி விவரிக்குது.
கரெக்ட். அதுவும் சாதாரண பயணம் இல்ல.
இல்ல, நாம் எல்லோருமே வாழ்க்கையில ஒரு பயணத்துல இருக்கோம். ஆனா ஆன்மீகத்தோட உச்சத்தை நோக்கிய ஒரு பயணம் எப்படி இருக்கும்?
அதுக்கான ஒரு வரைபடம் நம்ம கிட்ட இருந்தா எப்படி இருக்கும்?
ஆமா, இந்த ஆதாரம் வள்ளலாரின் அந்த அகப்பயணத்தின் ஒரு வரைபடம் தான். இதுல மலைகள், மாளிகைகள், சோதனைகள்,
ஏன் பிரபஞ்ச சக்திகளே வராங்க.
ஆனா இறுதியில் அவர் எதை சென்றடைகிறார் என்பதுதான் உச்சக்கட்ட ஆச்சரியம். வாங்க, இந்த மாய உலகத்துக்குள்ள ஒரு கைடட் டூர் போலாம்.
நிச்சயமா. இது வெறும் கதையல்ல, திருவருட்பா என்ற புனித நூலில் பதிவு செய்யப்பட்ட ஒரு அக அனுபவம்.
அக அனுபவம்.
ஆதாரம் இதை ஒரு பயணம்னு சொல்றது ரொம்ப சரி. ஏன்னா இதுல ஒவ்வொரு படியும் முக்கியம். நாமளும் அந்த ஞானியோட சேர்ந்து இந்த பயணத்தை மனதால செய்ய முயற்சிப்போம்.
அருமை.
அவர் கண்ட அந்த பிரம்மாண்டமான காட்சிகளையும் அதன் குறியீடுகளையும் ஒவ்வொன்றாக புரிந்து கொள்ள முயற்சிப்போம்.
அருமை.
பயணத்தோட தொடக்கமே ஆணிப்பொன்னம்பலம் என்ற இடத்திலிருந்து ஆரம்பிக்குது.
ஆமா, இங்கதான் வள்ளலார் சில அற்புத காட்சிகளை பாக்குறாருன்னு சொல்லப்பட்டிருக்கு இல்லையா?
சரிதான்.
அந்த ஆணிப்பொன்னம்பலம் அப்படின்னா என்ன? கேட்கவே ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த வார்த்தையா இருக்கே.
நல்ல கேள்வி. ஆணி பொண்ணுன்னா தூய்மையான தங்கம்.
ஓகே.
அம்பலம்னா திறந்த வெளி அல்லது ஆகாயம்.
அப்போ தூய தங்கத்தாலான ஆகாயமா?
ஆமா, ஆணிப்பொன்னம்பலம் என்பதை ஒரு தூய பொன்னாலான பிரபஞ்ச உணர்வு வெளி, a cosmic space of pure golden consciousnessனு நாம இப்போதைக்கு எடுத்துக்கலாம். இதுதான் எல்லா அனுபவங்களுக்கும் தொடக்கப்புள்ளி.
வாவ்! ஒரு பிரபஞ்ச தங்க வெளியிலிருந்து பயணம் தொடங்குது. அங்கிருந்து அவர் பாக்குற முதல் காட்சி என்ன?
ஒரு ஜோதி மலை.
ஜோதி மலையா?
ஆமாம், ஒளியாலான ஒரு மலை.
ஒரு நிமிஷம். மலைனாலே நமக்கு நினைவுக்கு வர்றது பாறை, மண், ஒரு கடினமான அமைப்பு.
சரி.
ஆனா இங்க ஜோதி மலைனும் ஒளியாலேயே ஒரு மலை உருவாகுது. ஏன் இந்த வேறுபாடு? இந்த பயணத்தின் தொடக்கமே பௌதீக விதிகளுக்கு அப்பாற்பட்டதுன்னு காட்டுறதுக்கா?
மிக சரியா சொன்னீங்க. இது ஒரு பிசிக்கல் ட்ரெக்கிங் கிடையாது. இது நனவின் பயணம், a journey of consciousness.
ஓஹோ.
அதனால தான் அதன் முதல் படியே பௌதிக உலகின் அடையாளமான பாறை மலையை மாற்றி ஆன்மீக உலகின் அடையாளமான ஒளிமலையாக இருக்கு.
அப்போ அந்த ஒளிமலைக்கு மேல?
அந்த மலையின் மேலே ஒரு வீதி, அதாவது ஒரு பாதை உருவாகுது. அந்த பாதைக்குள்ள தான் இப்போ நாமளும் நுழைய போறோம்.
ஓகே, அந்த ஒளி வீதியில நேரா போகும்போது அதன் நடுவுல ஒரு மேடை தெரியுது.
அந்த மேடையில ஏறினதும் ஒரு பெரிய கூடம், அதாவது ஒரு ஹால் இருக்கு. அந்த கூடத்துக்கு மேல அவர் பார்க்கும்போதுதான் ஒரு திகைப்பூட்டும் காட்சி விரியுது.
அதுதான் ஏழ்நிலை மாடம்.
7 அடுக்குகளை கொண்ட ஒரு மாளிகை.
ஆமா, இது ஆன்மீக பயணத்துல ஒரு மிக முக்கியமான குறியீடு. பல மரபுகள்ல ஆன்மீக வளர்ச்சி 7 நிலைகளாக பிரிக்கப்பட்டிருக்கு.
யோக மார்க்கத்துல 7 சக்கரங்கள் சொல்றது போலவா?
கரெக்ட். அதுபோல இது நனவின் 7 தளங்களா பிரிக்கலாம். ஒவ்வொரு தளமும் ஒரு புதிய புரிதல், ஒரு புதிய அனுபவம்.
அந்த 7 அடுக்குகளுக்குள்ள அப்படி என்னதான் இருந்துச்சு?
வள்ளலார் அதை வர்ணிக்கிற விதம் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
சொல்லுங்க.
இது ஏதோ சாதாரண ரத்ன கற்கள் மாதிரி தெரியல. முதல் நிலையில வெண்மையான முத்துமணிகள் நீல நிறமா மாறுதாம். அடுத்த நிலையில அந்த கருநீலம் பவளமா மாறுது. பச்சை மரகதம் மாணிக்கமா மாறுது.
ஆஹா.
இப்படியே முத்து வைரம் ஆகுது, பவளம் வெண்மணி ஆகுது, கடைசியில எல்லாமே ஸ்படிகம், அதாவது கிறிஸ்டல் மாதிரி ஆகிடுதுன்னு சொல்றார். இந்த ரத்னங்கள் ஏன் இப்படி நிறம் மாறுது? இதோட அர்த்தம் என்ன?
இந்த உருமாற்றம் தான் இதுல இருக்கும் ரகசியம்.
உருமாற்றமா?
ஆமா, இது ஒரு ஆன்மீக ரசவாதம், ஸ்பிரிச்சுவல் ஆல்கெமி.
ஓ, ஆல்கெமி. சாதாரண உலோகத்தை தங்கமா மாத்துறது மாதிரி இது ஆன்மாவை தூய்மைப்படுத்துற ஒரு பிரக்கிரியை.
அப்போ நாம மாறத்தவர்கள் இல்ல?
நிச்சயமா இல்ல. ஆன்மீக பயணத்துல ஒவ்வொரு நிலையிலும் நம்முடைய புரிதல்கள், குணங்கள் மாற வேண்டும் என்பதை இது காட்டுது. கடைசியில எல்லாம் ஸ்படிகமா மாறுவது.
அது எதை குறிக்குது?
அது எந்த நிறமும் இல்லாத தூய்மையான சொச்சமான ஒரு நிலையை அடைவதை குறிக்குது. ஆன்மா எல்லா குணங்களையும் கடந்து அதன் இயல்பான தூய நிலையை அடையுது.
இது ஒரு ஸ்பிரிச்சுவல் அப்கிரேட் மாதிரி இருக்கு. எப்படி போன்ல சாஃப்ட்வேர் அப்டேட் ஆகுதோ
ஹஹா, நல்ல ஒப்பீடு.
அதுபோல ஒவ்வொரு நிலையிலும் ஆன்மா ஒரு புதிய சிறந்த வெர்ஷனாக மாறுது. ஆனா ஒரு நவீன கால வாசகருக்கு இது வெறும் கற்பனையாகவோ அல்லது கனவாகவோ தோன்ற வாய்ப்பு இருக்கு இல்லையா?
இருக்கு.
இது ஒரு உண்மையான அக அனுபவம் என்பதை நாம் எப்படி வேறுபடுத்தி பார்க்கிறது?
மிக முக்கியமான கேள்வி. கனவு என்பது பெரும்பாலும் நம்முடைய ஆழ்மனதின் குழப்பமான பதிவுகளின் வெளிப்பாடு.
சரி.
ஆனா இது போன்ற அக அனுபவம் நம்மோட தெளிவான கட்டமைப்போடு தர்க்க ரீதியான முன்னேற்றத்தோடு இருக்கும். இங்க பாருங்க.
சொல்லுங்க.
ஒரு மலை, அதன் மீது பாதை, மாளிகை, 7 நிலைகள்னு ஒரு தெளிவான புரோக்ரஷன் இருக்கு. இது ஒரு குழப்பமான கனவு மாதிரி இல்ல.
ஒரு வரைபடத்தை படிப்பது போல இருக்கு.
ஆமா, ஒரு உள்ளுலகின் வரைபடத்தை படிப்பது போல இருக்கு. அந்த 7 நிலைகளையும் கடந்த பிறகு பயணம் இன்னும் மேல போகுது.
ஆமாம், அந்த 7 நிலைகளுக்கும் மேலே ஒரு பொற்றம்பம்.
அதாவது ஒரு தங்கத்தூண்.
ஆமா, ஒரு தங்கத் தூண் இருக்கிறத பாக்குறாரு. அந்த தூண்ல ஏறும்போதுதான் உண்மையான சோதனை வருது.
The real test.
ஆயிரக்கணக்கான மாயா சக்திகள் தோன்றி பொன், மண், பெண் ஆசைகளை காட்டி அவரை மயக்க முயற்சிக்கிறாங்க. இது புத்தருக்கு மாறன் சோதனை கொடுத்த மாதிரி.
இயேசுவர் சாத்தான் சோதிச்ச மாதிரி.
ஆமா, ஒரு ஞானியோட பயணத்துல வர்ற கட்டாயமான ஒரு கட்டம் இல்லையா?
கண்டிப்பா. The classic temptation of the sage. இது ஒரு உலகளாவிய கதைக்கரு. ஆனா இங்க வள்ளலார் இதை எப்படி ஜெயிக்கிறார் என்பதுதான் ரொம்பவே தனித்துவமானது.
அது எப்படி?
அவர் தன்னுடைய மன உறுதியாலேயோ தவ வலிமையாலேயோ மட்டும் இதை ஜெயிக்கல.
அப்புறம்?
அவர் என்ன சொல்றாருன்னா, அருள் வல்லபம் பெற்றதால் மயங்கவில்லைன்னு சொல்றார்.
அருள் வல்லபம், the power of grace அப்படின்னா என்ன? தன் சொந்த சக்தியால இல்லாம தெய்வீக அருளன் சக்தியால ஜெயிக்கிறாரா?
எக்ஸாக்ட்லி. இதுதான் மிக முக்கியமான நுட்பம். பல ஆன்மீக பாதைகள்ல சாதகன் தன் சொந்த முயற்சியால மனக்கட்டுப்பாட்டால மாயையை ஜெயிக்கணும்.
ஆனா இங்க அப்படி இல்ல.
இல்ல, வள்ளலாரின் பாதையில சாதகன் தன்னை முழுசா அர்ப்பணிக்கும் போது தெய்வீக அருளே ஒரு கவசமா மாறி அவனை பாதுகாக்குது.
ஓ.
இது அகங்காரத்தை அழித்து அருளுக்கு வழிவிடுவதை காட்டுது. நான் ஜெயித்தேன்னு சொல்லாம அருள் ஜெயிக்க வைத்ததுன்னு சொல்றதுதான் இங்க இருக்கிற சிறப்பு.
ஓகே, அப்போ பொன் மண் பெண் ஆசை காட்டி வந்த மாயா சக்திகளை தெய்வீக அருளால் தாண்டி விடுகிறார். இதுவே ஒரு பெரிய வெற்றி.
ஆமாம்.
இந்த சோதனைக்கு பிறகு அவருக்கு கிடைக்கும் பரிசு என்ன? அந்த தூணின் உச்சியில என்ன இருக்கு?
அந்த சோதனையை வென்ற பிறகு அந்த தூணின் உச்சியில ஒரு மணிமுடியையும் அதன் மேல ஒரு கொடிமுடியையும் பார்க்கறாரு.
மணிமுடி, கொடிமுடி.
ஆமா, அந்த கொடியின் நுனியில 1008 மாற்றுத்தங்கத்தால் செய்யப்பட்ட ஒரு பொற்கோயில் இருக்கு.
ஒரு தங்க கோயில்.
அந்த கோவிலோட கோபுர வாசலுக்குள்ள அவர் எந்தவித தயக்கமும் இல்லாம நுழையிறார். கூசாது சென்றேன்னு ஒரு வார்த்தை பயன்படுத்துறார்.
கூசாது சென்றேன், I entered without hesitation. அந்த வார்த்தையே முக்கியம்.
ஏன்னா அது அவருக்கு அந்த இடத்துல இருக்கிற உரிமையையும் அச்சமின்மையையும் காட்டுது.
சரி.
அவர் ஒரு சுற்றுலா பயணி மாதிரி உள்ள வரலாமான்னு தயங்கி நிக்கல. அந்த இடம் தனக்கு சொந்தமானது, அது தன் வீடுங்கிற உணர்வோட உள்ள போறார்.
அப்போ அவர் ஒரு பார்வையாளர் அல்ல.
அல்ல, அந்த இடத்திற்கு உரியவர் என்ற உணர்வுடன் நுழைகிறார். கோயில் என்பது பயணத்தின் இறுதி இலக்கை குறிக்கிறது. அது புனிதமான உள்மைய பகுதி.
அடேங்கப்பா, கோயிலுக்குள்ள நுழைஞ்சா அங்க கோடிக்கணக்கான சக்தி சத்தர்கள் பல வண்ணங்கள்ல இருக்காங்களாம். அவங்க இவரை பார்த்து இவர் யார், இங்கு ஆர் இவர் அப்படின்னு ஆச்சரியத்தோட கேக்குறாங்க. ஒரு சினிமா காட்சி மாதிரி இருக்கு.
ஆமா.
அவர் உள்ளே நுழையும் போது அவர்கள் யார் இவர் என்று கேட்பது அவர் அந்த இடத்திற்கு ஒரு அந்நியன் என்பதை காட்டுகிறதா அல்லது தகுதியானவர் என்பதை காட்டுகிறதா?
ரெண்டுமே இருக்கு. முதல்ல சக்தி சத்தர்கள்னா யாருன்னு புரிஞ்சுக்கணும்.
யார் அவங்க?
அவங்க பிரபஞ்சத்தின் அடிப்படை ஆற்றல்களின் ஆளுருவங்கள். பெர்சானிஃபைட் காஸ்மிக் எனர்ஜிஸ்னு சொல்லலாம்.
ஓஹோ.
அவங்க அந்த புனித இடத்தின் காவலர்கள்.
சாதாரண மனிதர்கள் நுழைய முடியாத ஒரு பகுதிக்குள் அவர் நுழைந்து விட்டார் என்பதை அவர்களின் கேள்வி காட்டுது.
அப்போ அவங்களுக்கு இவரை அடையாளம் தெரியல.
தெரியாம திகைக்கிறாங்க. இது ஒரு மனிதன் அந்த எல்லைக்குள் நுழைவது எவ்வளவு அபூர்வம், இவரோட ஆன்மீக நிலை எவ்வளவு உயர்ந்தது என்பதை காட்டுது.
பிரபஞ்ச ஆற்றல்களே அடையாளம் தெரியாம திகைக்கிற அளவுக்கு ஒரு நிலை. சரி, அவங்கள கடந்து உள்ள போனதும்
படைத்தல், காத்தல், அழித்தல் போன்ற ஐந்தொழில்களை செய்யும் ஐவர்களை பார்க்கிறார்.
ஓ, த கிரியேட்டர்ஸ்.
ஆமா, அவங்க இவருக்கு மேல வழிகாட்டுறாங்க. அவங்களையும் தாண்டி போனதும் ஒரு மணிவாயில் தெரியுது.
அங்க என்ன இருக்கு?
அங்க ஆணும் பெண்ணும் இணைந்த வடிவத்தில் அர்த்தநாதீஸ்வரர் போல இருவர் இருக்காங்க.
இப்ப பாருங்க பயணம் எவ்வளவு ஆழமா போகுதுன்னு.
ஆமா, பிரபஞ்ச ஆற்றல்களை, சக்தி சத்தர்களை கடந்து பிரபஞ்சத்தை இயக்கும் ஐவர்களையும் பார்க்கிறார்.
அதாவது கிரியேஷனை கடந்து கிரியேட்டரை நோக்கி போயிட்டு இருக்காரு.
சரிதான். கடைசியா அவர் பார்க்கிற அந்த ஆண் பெண் இணைந்த வடிவம் முழுமையின் குறியீடு. சிவம் சக்தி, யின் யாங் போல எல்லா இருமைகளும் இணையும் ஒரு புள்ளி அது.
படைப்பின் மூலத்தை அவர் நெருங்கி விட்டார்.
ஆமா, அதைத்தான் அது காட்டுது.
அந்த இருமைகள் இணைந்த உருவமோ அவரை தடுக்கல.
இல்ல.
அவங்க இவரை இன்னும் நெருக்கமான ஒரு அணுக்க திருவாயில் பக்கத்துல அழைச்சிட்டு போறாங்க. தி இன்டிமேட் சேக்ரெட் கேட். அந்த வாசலுக்கு பக்கத்துல அவர் ஒருவரை காண்கிறார். எப்படி பாக்குறார்னா, அன்போடு கண்டேன்னு சொல்றார்.
ஆமா.
அதோட இந்த ஆதாரம் முடியுது. யார் அவர்னு சொல்லாம ஒரு உச்சக்கட்ட ஆர்வத்துல நம்மள நிறுத்திடுச்சு.
இந்த முடிதான் இந்த முழு பயணத்தோட ஆன்மாவே. யோசிச்சு பாருங்க.
சொல்லுங்க.
ஒரு பிரம்மாண்டமான ஒளிமலை, ஏழடுக்கு மாளிகை, பிரபஞ்ச சக்திகள், படைப்பின் கடவுள்கள்னு எல்லாத்தையும் கடந்து வந்து கடைசியில அவர் சந்திக்கிறது ஒரு அதிகார மையத்தையோ ஒரு உருவமற்ற ஒளியையோ
அல்லது ஒரு சிம்மாசனத்தில் இருக்கும் அரசனையோ அல்ல.
அல்ல. அவர் சந்திப்பது அன்புடனான ஒரு சந்திப்பு.
ஆமா, அணுக்கம் என்ற வார்த்தை கூட ரொம்ப நெருக்கமான உறவை குறிக்குது இல்லையா?
அணுக்கத்தொண்டன்னு சொல்ற மாதிரி.
மிகச்சரி. ஆன்மீக தேடலின் இலக்கை எங்கோ தூரத்தில் இருக்கும் ஒன்றாக காட்டாமல் மிகவும் தனிப்பட்ட, நெருக்கமான, அன்பான ஒன்றாக இது மாற்றுது.
அந்த இறுதி சந்திப்பு அதிகாரத்தை பற்றியதல்ல, அன்பை பற்றியது.
அதுதான் இங்குள்ள மிக ஆழமான செய்தி. இவ்ளோ பெரிய பயணத்தின் பலன் ஒரு அன்பான சந்திப்பு. இதுதான் வள்ளலாரின் தரிசனத்தை மற்றவற்றிலிருந்து தனித்துவமாக்குது.
அப்படியானால் இந்த முழு பயணத்தையும் நாம எப்படி பார்க்கலாம்? ஒரு ஒளிமலை, உருமாறும் ரத்ன கற்கள், மாயையின் சோதனைகள், ஒரு தங்க கோயில்,
பிரபஞ்ச சக்திகள்.
ஆமா, ஒரு பெரிய ஃபேண்டசி மூவி மாதிரி ஒரு பயணத்தை கடந்து இறுதியில் அன்பான ஒருவரின் வாசலில் வந்து நிற்கிறோம். இது ஒரு நம்ப முடியாத காட்சி பயணம் மட்டும் இல்ல, ஒரு ஆழமான ஆன்மீக பயணமும் கூட. நிச்சயமா. இந்த முழு பயணமும் நனவின் ஒரு வரைபடம், அ மேப் ஆஃப் கான்ஷியஸ்னஸ். அது குறியீடுகளால் நிரம்பி இருக்கு.
சரி.
இந்த ஆதாரம் அந்த இடங்களை ஆராய்வதை மட்டுமே விவரிக்குது. ஒவ்வொரு குறியீட்டுக்கும் இன்னும் பல ஆழமான அர்த்தங்கள் இருக்கலாம். இது உங்களுக்கு ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புது.
என்ன கேள்வி?
இந்த வரைபடத்துல வரும் ஒவ்வொரு குறியீடும், அந்த உருமாறும் ரத்தனங்கள், சோதனையை தரும் மாயாசக்திகள், ஆண் பெண் இணைந்த உருவங்கள், உங்கள் சொந்த அக உலகில் எதை குறிக்கக்கூடும் என்று நீங்க நினைக்கிறீங்க?
நம் ஒவ்வொருவருக்குள்ளும் இந்த 7 நிலைகள் இருக்கலாம். நம் ஒவ்வொருவருக்கும் கடக்க வேண்டிய தங்கத் தூண்களும் சோதனைகளும் இருக்கலாம்.
சரிதான்.
வள்ளலாரின் இந்த பயணம் நமக்கான ஒரு சாத்தியத்தை, ஒரு பாதையை காட்டுது. அந்த பாதையின் முடிவில் அதிகாரமோ அகங்காரமோ இல்ல.
மிகவும் நெருக்கமான தனிப்பட்ட அன்பு இருக்கிறது என்பதை நினைவூட்டுகிறது.
ஆமாம். இந்த பயணத்தில் எந்த பகுதி உங்களை மிகவும் சிந்திக்க வைத்தது? இதை பற்றி நீங்கள் யோசிக்கலாம்.